ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தோடைய அதிபதியான சுக்கிரன் இந்த வார அமைப்பில் நீச நிலைமை, சனியின் பார்வையில் நீச நிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்க போகுது. இப்போ இந்த சனியின் பார்வையில் நீச நிலைமையில் இருக்கிறதுனால சனியின் தாக்கத்தை சுக்கிரன் ஏற்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். என்ன ஒரே ஒரு விஷயம்னாக்கா தனிச்ச அமைப்பில் இருக்குது இந்த சுக்கிரன். இப்போ என்ன மாதிரியான ரிசல்ட் பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய மோசம்லாம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் உங்களுக்கான ஒரு உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உழைப்புக்கான ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பிடிவாத அமைப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த வார அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிடிவாத அமைப்புகள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த பலகீன அமைப்புடன் பிடிவாத அமைப்புகளும் அதிகமாக இருக்கும். எதையுமே இழுத்து பிடிக்க மாட்டீங்க, முடியலையா விட்டுருவீங்க. இவ்வளோ நாள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த சூழ்நிலைகள்லாம் வேறு. இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப நமக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து விட்டுடுவீங்க. சரி போனால் போயிட்டு போகுது, ஒரு வேலையில் பிரச்சனையாக அந்த வேலையை போனால் போயிட்டு போகுது, ஒரு நபர் பிரச்சனையாக விட்டுறலாம், ஒரு கார் பிரச்சனையாக விட்டுடலாம், பழக்க வழக்கம் சரியில்லையா விட்டுடலாம், எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் விட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மனநிலை உங்களுக்கு தள்ளும். அதே சமயம் பிகினிங் டேஸில், வாரம் ஆரம்பித்து பிகினிங் டேஸில் பௌர்ணமி நெருங்கி போயிட்டு இருக்கக்கூடிய சந்திரன் கிட்டத்தட்ட 11, 12 இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுனால சில விஷயங்களில் உங்களுடைய மனம் வேறு மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மாறும். இதே சுக்கிரனை சந்திரன் பார்க்கக்கூடிய அமைப்பு, சந்திரனோட ஒளி கிடைக்கிது. அப்போ இந்த சந்திரனோட ஒளி கிடைக்கக்கூடிய சுக்கிரன் கொஞ்சம் பிரைட்டாக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ ஒரு சூழ்நிலைகள் வாரம் ஆரம்பித்த ஒரு 2-3 நாளைக்கு நான் சொன்ன இந்த பலனில் இருக்கும். அந்த வாரம் ஆரம்பித்த அடுத்த கட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுது சில விஷயங்களை கொஞ்சம் வேகமாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது நீங்கள் முடிவு பண்ண விஷயங்களில், ஐடியா பண்ண விஷயங்களில் ஒரு நல்ல பலன் அடைவதற்கான வழியை தேட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த சம்பள வேலையில் பிரச்சனையை மாட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நம்ம சம்பள வேலையில் சில மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு வருது. அதற்கு அடுத்த நிலைமையாக புதன் செவ்வாயோட தொடர்புலாம் ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட 6ஆம் பாவத்தில் வருது.
இதனுடைய கனெக்ட் என்னன்னாக்கா, டாக்குமெண்ட் ரீதியாக எழுத்துப்பூர்வமான சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் வில்லங்கத்தை தேடுற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட் ரீதியான சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு இதுலேயும் கையெழுத்து, ஜாமீன், இல்லை நீங்களே ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா அவசரப்பட்டு கையெழுத்தை போட்டு அந்த பொருளை வாங்கிட்டு அப்படிங்கிற விஷயங்கள் தேவையில்லை. உங்களுக்கு தெரியலன்னா கூட தெரிஞ்ச கூட தயக்கமின்றி இறங்கி கேட்டு செய்வது நல்லது, எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட் விஷயத்தில்.